ஒரு பெரிய ஊர்ல மூணு அரக்கைங்க இருந்தாங்களாம். அந்த அரக்கைங்க பேர் வந்து சிங்கமுகாசுரன், கஜமுகாசுரன், தாரகாசுரன். இவங்க மூணு பேருமே பிரதர்ஸ் தான். ஒரு பெரிய காட்டுல உட்காந்து பிரம்மாக்காக தவம் இருந்தாங்களாம். ஒரு நாள் வந்து பிரம்மா வந்து அவங்க மூணு பேர் முன்னாடியே வந்து நிற்கிறாங்களாம். அவங்க மூணு பேருக்கும் என்ன வரம் வேணும்னு கேட்குறாங்களாம். அதில் மூணு பேரும் சொல்கிறாங்க, இந்த உலகத்தில் இருக்கிற பறவைகள், விலங்குகள், மனுஷங்கள், முனிவர்கள், இவங்க எல்லாரும், இவங்க யாராலையுமே எங்களுக்கு மரணமே வரக்கூடாது சொல்கிறாங்க. அதே மாதிரி பிரம்மாவும் அவங்க கேட்ட வரத்தை வந்து கொடுத்துடுறாங்க. எல்லா மூணு அரக்கைங்களும் எல்லாரையுமே கொடுமைப்படுத்துறாங்க, அடிக்கிறாங்க, மரத்தை கட்டி வைக்கிறாங்க. எல்லாருமே போய் பிரம்மா கிட்ட சொல்றாங்க. பிரம்மா வந்து சிவன் கிட்ட கூட்டிட்டு போறாங்க. சிவனும் சரி நாங்க உங்களை காப்பாத்துறோம்னு சொல்றாங்க. சிவனுக்கு மட்டும் மூணு கண்ணு. நெற்றி மேல இருக்கிறது நெற்றிக்கண். அதை வந்து திறக்கிறாங்க. அதுல இருந்து ஆறு நெருப்பு வருது. அதுல இருந்து ஆறு குழந்தைகள் வராங்க. இந்த ஆறு குழந்தைகள் பேரும் ஆறுமுகம். அதே மாதிரி ஆறு கார்த்திகை பெண்களை வர வைக்கிறாங்க. ஆறு குழந்தைகளும் எடுத்துக்கிறாங்க, வளர்க்குறாங்க. அந்த முருகனும் கொஞ்சம் பெருசாயிடுறாங்க. பெருசானோட அம்மா பார்வதி வந்து ஒரு வேல் தராங்க. அந்த வேல் பேரு சக்தி வேல். அதை எடுத்துட்டு திருச்செந்தூர் கடற்கரைக்கு வந்து சூரனை வதம் பண்ண போறாங்க. முருகன் போனோடனே சிங்கமுகாசுரனோட கழுத்தை வெட்டிடுறாங்க. அடுத்து கஜமுகாசுரனோட கழுத்தை சண்டை போட்டு வெட்டிடுறாங்க. அடுத்து தாரகாசுரனோட கழுத்தையும் வெட்டிடுறாங்க. மூணு பேருமே கேட்குறாங்க, எங்களை மன்னிச்சிருங்கன்னு. அந்த முருகன் வந்து ஒருத்தரை வந்து சேவலா ஆக்கிட்டு, இன்னொருத்தரை கொடியா ஆக்கிட்டு, இன்னொருத்தரை மரமா ஆக்கி தன் கூடவே வச்சுக்கிறாங்க. இதுல இருந்து நம்மளுக்கு என்ன தெரியும்னா, யாரையுமே துன்புறுத்தவே கூடாது. அப்பனா கடவுள் நம்ம கூட இருக்கவே மாட்டாங்க. சாய்ராம்.